ஐயனை நீ காணலாம் சபரியில், ஐயனை நீ காணலாம், நீ காணலாம் சபரியில், ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. இது இங்கே மிக சிறந்த முறையில் மாலை இணைந்து ரொம்ப சிறப்பாக ஐயனுடைய உண்மையான மெய்பக்தியோடு இங்கே விழாவை செய்து எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய நமது கிராம சேர்ந்த குரு சுவாமிகள், சுவாமிமார்கள், கன்னி சுவாமிகள், ஊர் பொதுமக்கள் அத்தனை உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நிறைவான நேரத்திலே இந்த சபரிமலை சாஸ்தாவே இங்கே நம்மளுக்கு காட்சி அளிக்கப்பது போல இங்கே அருள்ப்பு காட்சி தராங்க. வாங்க எல்லோரும் வந்து இங்க ஐயனை வணங்கி உங்களால் ஈன்ற காணிக்கை ஐயனுக்கு செலுத்தி அம்மையனுடைய அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்வோம். எங்களுக்கு இனிய வாய்ப்பினை வழங்கி நமது கிராம சேர்ந்த அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆறு ஓம் சுவாமியே சர்க்குருநாதனே காந்தமல ஜோதியே எங்கள் குல தெய்வமே ஆரியங்கா ஐயாவே. இந்த இனியவரிலே நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களுக்கு இங்கு பொன்னாடை இணைத்து மரியாதை செய்கிறார்கள்.
எங்கள் ரோஜா நாடக மன்றத்தில் ஹார்மோனி மாஸ்டராக திகழக்கூடிய இனம் உயர் திருவாளர் மணிகண்டன் ஐயா அவர்களை பாராட்டி பொன்னாடை அணிவிக்கிறார்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. அடுத்தபடியாக எங்கள் ரோஜா நாடக மன்றத்தில் கோடையடி மிருதங்க மாஸ்டர் ஜெயஜோதி அவர்களை பாராட்டி இன்னும் விழா குழுவினர்கள் ஐயப்பா பக்தர்கள் அனைவருமாக ஒன்று சேர்ந்து பொன்னாடை அணிவிக்கிறார்கள். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. எல்லாரும் வந்து வணங்குங்க.
அரியும் மரணும் மகிழ்ந்து பெற்றேன் செல்வனாமவள் ஆ ஆதிபராசக்தி மகிழ் மைந்தனாமவன் இணையிலா தெய்வமவன் இன்பமளிப்பவன் ஈடில்லா சபரிமலை வாழும் எங்கள் ஐயப்பன்.
ஆம் ஆம் ஈஸ்வரன் ஏறுமையில் வேலவனின் அருமை சோதரன் எங்கள் ஐயப்பன் ஏவன் எங்கள் ஐயப்பன் ஐந்து மலைக்கரசனவன் எங்கள் ஐயப்பன்.